மக்களை, மீண்டும் ஒரு பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்து நம்ம யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் நடிகர் தனுஷ் மேலே அந்த பஞ்சாயத்தை போட்டிருக்காங்க. விஷால் அவர்களை பற்றி சமீபத்தில் ஒரு செய்தி வந்துச்சு. இந்த செய்தி என்ன சொன்னுச்சு, இந்த செய்தி முன்னாடி பின்னாடி இருக்கக்கூடிய தகவல் அத்தனையுமே நம்ம செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் தனுஷுக்கு கட்டுப்பாடு, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா ஓடிடிக்கு கட்டுப்பாடு, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா புதுப்படமே எடுக்கக்கூடாது, புதுப்படம் எடுத்தால் மிகப்பெரிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நிறையா விஷயங்களை சரி பண்ண வேண்டியது இருக்குது, முறைப்படுத்த வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்கம் வேறு சில முயற்சியில் இறங்கியிருக்காங்க. யார் யார் ஒன்று கூடியிருக்கா, என்ன செய்கிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் தமிழ் திரையுலகம் எப்படி இருக்க போகுது, முழுமையாக தெளிவாக இந்த வீடியோவில் பேச வேண்டியது நிறையா இருக்குது. ஒன் பை ஒன்னாக ஆழமாக தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, இப்போ நம்ம பேச போகிறது எவ்வளோ முக்கியமானதுன்னா, இப்போ ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் யார் யார் உட்காந்துருக்காங்கன்னா நடப்பு தயாரிப்பாளர்கள் அத்தனை பேருமே அந்த மீட்டிங்கில் இருந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளராக இருந்திருப்பாங்க, இப்போ படம் எடுக்காமல் இருந்திருப்பாங்க, அவங்களும் இந்த மீட்டிங்கில் கலந்துருக்காங்க. மல்டிப்ளெக்ஸ் திரையரங்க ஓனர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே இந்த மீட்டிங் வந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நார்மலாக இருக்கக்கூடிய திரையரங்க ஓனர்கள் இருக்காங்கல்ல, அவங்களும் இந்த மீட்டிங் வந்திருக்காங்க. படத்தை வாங்கி விநியோகம் பண்ணி அதில் ஒரு ப பத்து ரூபா சம்பாதிப்பாங்கல்ல விநியோகஸ்தர்கள், அவங்களும் இந்த மீட்டிங்கில் வந்திருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கத்தையும் இயக்குனர் சங்கத்தையும் கூப்பிடல, தொழிலாளர் சங்கத்தை கூப்பிடல. மற்றபடி தமிழ் திரையுலகத்தில் பயணிக்கக்கூடிய அத்தனை பேருமே ஒரு பக்கம் நின்று இப்போ நம்ம பேச போகிற அத்தனை முடிவுகளும் எடுத்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நடிகர் தனுஷ் அவர்களை பற்றி முதல்ல பேசிடலாம். நடிகர் தனுஷ் அவர்கள் சில தயாரிப்பாளர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு. ஆனால் எந்த படத்தையும் இது வரைக்கும் கமிட் பண்ண படத்தை கம்ப்ளீட் பண்ணல. அட்வான்ஸ் வாங்கின படம் அத்தனையுமே கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் நடிகர் தனுஷ் அவர்கள் அடுத்த படத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கு. தனுஷை வச்சு அடுத்ததாக யாரும் படம் எடுக்க வந்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படம் எடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக சொல்லப்படுது. இது நடிகர் தனுஷுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஓடிடி. ஓடிடி தளத்தில் ஒரு படத்தை விநியோகம் பண்ணணும்னா முன்னணி ஹீரோக்களோட படங்கள் படம் வெளியாகி எட்டு வாரங்களை கடந்த பிறகு தான் ஓடிடிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதுசாக யாரும் இனி படம் எடுக்க வேணாம், அதாவது பதினாறு எட்டுக்கு மேலே யாரும் எந்த ஒரு படப்பிடிப்பையும் ஆரம்பிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கு. இப்போது கரெக்டாக ஏதாவது ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த படத்தோட ஷூட்டிங்கை அக்டோபர் முப்பதாம் தேதியோட முடிச்சுக்குங்க தயவு செய்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா புதுசாக எந்த படத்தையும் இப்போதைக்கு எடுக்காதீங்க, ஆல்ரெடி எடுக்கக்கூடிய படத்தை அக்டோபர் முப்பதாம் தேதியோட முடிச்சுங்க. ஏன்னா ஒன்றாம் தேதி பதினொன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நம்ம தொழில்நுட்ப கலைஞர்கிட்ட சம்பளம் பற்றி பேச வேண்டியது இருக்குது, நடிகர்கிட்ட சம்பளம் பற்றி பேச வேண்டியது இருக்குது. அந்த படத்தோட விநியோகம் சார்ந்த விஷயத்தில் சில விஷயங்களை பேசின பிறகு தான் தயாரிப்பாளர் சங்கத்தை சேர்ந்த நம்ம படம் எடுக்கணும். நம்ம ஸ்டாப் பண்ணி படம் எடுத்தால் தான் அது சரியான ப்ராசஸ் ஆகும், ஸ்டாப் பண்ணாமல் இருந்தால் அது சரியாக இருக்காது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடை விதிச்சிருக்காங்க. ஸோ நடிகர் தனுஷ், ஓடிடி தளம், அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளர்கள் புதிய படமோ பழைய படமோ இந்த கமிட்மெண்ட் தேதிக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கு. இதற்கு உடனடியாக பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கத்திலேருந்து ஒரு ரியாக்ட் பண்ணிருக்காங்க. நடிகர் சங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி, இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நம்ம தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து வந்த ரெண்டு முக்கியமானவங்க, கதிரவன் உட்பட ரெண்டு முக்கியமானவங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்களோட தலைவர் நாசர் அவர்கள், எல்லாரும் உட்காந்து என்ன பேசணும், நடிகர் சங்கத்தில் நடிகரை சேர்ந்த யாருக்காவது புகார் கொடுத்தீங்கன்னா அந்த புகாரை ஆவணத்தோடு கொடுத்தா மட்டும்தான் அந்த நடிகரை கூப்பிட்டு வச்சு உட்காந்து என்னப்பா உன் மேலே இந்த தயாரிப்பாளர் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்க முடியும். வாயா வார்த்தையாக அட்வான்ஸ் பேசாதீங்க, வாயா வார்த்தையாக அட்வான்ஸ் கொடுக்காதீங்க, எல்லாமே எழுத்துப்பூர்வமான டாக்குமெண்ட்டாக கொண்டு வாங்க, ஆதாரங்கள் அடிப்படையில் மட்டும்தான் இனிமேல் நடிகர்கள் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறோம், வாய் வார்த்தையை வச்சு நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்டை நம்ம சொல்லியிருந்தோம். இன்னும் கொஞ்சம் நடிகர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் இருக்கக்கூடிய சில முரண்பாடுகளை கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி தான் நம்ம பேசியிருந்தோம். இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட அறிவிப்பை வெளியிடுறீங்க, இது எந்த அளவு சரியாக இருக்கும்? இந்த அறிவிப்பில் நடிகர் தனுஷ் அவர்கள் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட்டை நடிகர் சங்கத்துக்கு கொண்டு வந்தீங்களா? எழுத்துப்பூர்வமாக எந்தெந்த தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க எதுவும் கம்ப்ளைண்ட்டை கொடுத்தீங்களா? நீங்கள் அப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தீங்கன்னா எங்கள் பக்கம் ஒரு குழு அமைச்சிருவோம், உங்கள் பக்கம் ஒரு குழு அமைச்சிருவோம், ரெண்டு குழுவும் உட்காந்து பேசி இந்த பிரச்சனையை சமரசம் பண்ணிக்கலாம். நடிகர் சங்கத்தில் இது வரைக்கும் தனுஷ் மேலே எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை, எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாத தனுஷ் மேலே எப்படி அவர் படம் நடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடை விதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நடிகர் சங்கம் சார்பாக நடிகர் சங்கம் முழுக்க முழுக்க தனுஷுக்கு ஆதரவாக ஒரு பக்கம் நின்றுருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு அப்படிங்கிறது சட்டவிரோதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பேர் தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் அத்தனை பேருமே இந்த திரையுலகத்தை நம்பியிருக்காங்க. ஒன்றாம் தேதியிலேருந்து எந்த படம் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்டை கொண்டு வரும்போது எத்தனை லட்சம் குடும்பங்கள் இதை நம்பி இருக்கு, ஏன் இப்படிப்பட்ட முடிவெடுக்கிறீங்க யாரையுமே கேட்காம அப்படிங்கிற ஒரு கண்டனத்தையும் பதிவு செஞ்சிருக்காங்க. நடிகர் தனுஷ் இந்த ஸ்ட்ரைக்குக்கு எதிராக நடிகர் சங்கம் முழுக்க முழுக்க தங்களுடைய கோரிக்கையை பதிவு வச்சிருக்காங்க. தொழிலாளர் சங்கம் இதை பற்றி எதுவுமே பேசலை, இயக்குனர் சங்கம் அமைதியாக இருக்காங்க, பாடலாசிரியர் இன்னும் பல சங்கங்கள் இருக்குது, டப்பிங் ஆர்டிஸ்ட் உட்பட பல சங்கங்கள் இன்னும் இருக்குது, அவங்களாம் எந்த விதமான ரியாக்டும் இது வரைக்கும் காட்டல. நடிகர் சங்கம் மட்டும்தான் இது வரைக்கும் இந்த செய்தி நம்ம பேசுகிற தருவாயில், இந்த ரெக்கார்ட் பண்ணுற தருவாயில் நடிகர் சங்கத்திலேருந்து மட்டும்தான் ரியாக்ட் வந்திருக்கு. ஸோ தயாரிப்பாளர் சங்கம் சொன்னபடி பதினாறாம் தேதிக்கு மேலே புதிய படங்கள் எதுவும் எடுக்க மாட்டாங்களா, அல்லது பழைய படங்களை முப்பதாம் தேதியோட முடிப்பாங்களா? தயாரிப்பாளர் சங்கம் அடுத்ததாக எதை நோக்கி போவாங்க, சொன்னதை நோக்கி பயணிப்பாங்களா, அல்லது ஒரு குரூப்பு சொல்கிறத கேட்டுக்கிட்டு ஒரு குரூப்பு சொல்கிறத கேட்காம பழையபடி அவங்களுக்குள்ள முரண்பாடுகள் பிரச்சனைகளோட அந்த பிரச்சனையை அணுகுவாங்களா அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. நாசர் அவர்களை தலைமை தலைவராக வச்சுக்கிட்டு நடிகர் சங்கம் அவங்களோட கட்டடத்தை கட்டக்கூடிய வேலையை ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. தயாரிப்பாளர் சங்கம் கிட்டத்தட்ட விஷால் அவர்கள் பிரச்சனையை எடுத்து பார்த்தீங்கன்னா விஷால் அவர்கள் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் நட்டப்படுத்திட்டார் அப்படிங்கிற புகார் அடிப்படையில் சில விஷயங்களை செய்ய ஆரம்பித்தாங்க. விஷால் ஒரு பக்கம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அடுத்து நடிகர் தனுஷுக்கு வந்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சில நடிகரை நோக்கி போவாங்க அப்படிங்கிறது ஃப்யூச்சரில் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பளம், இந்த பஞ்சாயத்து, இந்த பிரச்சனை எல்லாத்தையும் பேசிட்டு தான் நம்ம இனிமேல் அடுத்த கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு அணியில் ஒத்துமையாக உட்காந்துருக்கிற தோற்றமானது இப்போ கிடைக்கிது. இது ஃப்யூச்சரில் இப்படியே இருக்குமா அல்லது ஒரு சாரார் பிரிஞ்சு பிரிஞ்சு எதுவும் வேலை பார்ப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இனிமே தான் நமக்கு தெரிய வரும். தயாரிப்பாளர்கள் அப்படிங்கிறது இவங்க மட்டும் கிடையாது. இங்கே யார் பணம் இருந்தாலும் தயாரிக்கிறாங்க. தயாரிப்பாளர் சங்கத்தில் சேராதவங்களும் தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த முரண்பாடு சரியாக போகுமா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. ஸோ இது வரைக்கும் நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், அவங்களோட கூட்டுக்குழு, இது அத்தனையுமே இந்த செய்திகள் அத்தனையுமே இவ்வளோ தான் சொல்லியிருக்காங்க. அது அத்தனையுமே இந்த வீடியோவில் நம்ம பேசிட்டோம். இது எப்படி போகும், இது ஓகே ஆகுமா இல்லை சக்ஸஸ்ஃபுல்லாக போகுமா, இல்லை அந்த மாற்றம் ஏற்பட்டால் தான் அந்த தமிழ் திரையுலகம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இது தேவையில்லாத வேலைன்னு நினைக்கிறீங்களா? எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.